seeman சொன்னதை செய்து காட்டிய தங்கை எனும் தலைப்புல இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி ஆதரவாளராக இருந்த இனியவள் ரஜினி அப்படிங்கிறவங்க சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்களோட சில கருத்து முரண்கள் இருக்கிறது, ஆனாலும் வாக்கு அவருக்கு தான் போடுவோம் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்க அவங்க நாம் தமிழர் கட்சி ஆதரவுல இருந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி இருந்தாலும் கூட கொள்கை ரீதியாக தமிழ் தேசியத்தை விட்டு அவங்க என்றும் விலகியது கிடையாது. அண்ணன் seeman அவர்கள் கருத்தியல் தான் அவர்களுக்கு அரசியலில் மிக முக்கியமான ஒரு பாதை பல விஷயத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு நம்பலாம். அது எந்த அளவுக்கு அப்படின்னா, அவர்களது மகன் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வயசுல 20 வயசுல இருக்க ஒரு பையனை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பள்ளிக்கூடத்துல இருந்து நிறுத்தி அவனுடைய தனித்திறமைக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னா எந்த அளவிற்கு இந்த சமூகத்தால ஒரு அழுத்தம் ஏற்படும் நிச்சயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அண்ணன் seeman அவர்கள் பேச்சுக்கிணங்க இந்த விஷயத்தை நிச்சயமா நம்மளால சாதித்து காட்ட முடியும்னு சொல்லிட்டு 12 வருடம் முன்பாக அண்ணன் சொன்னது அந்த விஷயத்தை வந்து அவரவர் திறமைக்கேற்ப கல்வி என்று அது சரி என்று தோன்றிய ஒரே காரணத்தால் நானும் என் கணவரும் செய்தோம். 10 வருடமாக உள்ளுற பயத்தை சுமந்து கொண்டே இருந்தோம், இன்னும் சுமந்து கொண்டிருக்கிறோம். 20 வயதில் மகனின் முதல் படி, முதல் திரைப்படம், இசை அமைப்பாளராக. இனி சொல்லுங்கள் அனைத்தும் சாத்தியம் என்று அவனின் இந்த பயணம் வெற்றி பெற இறைவனை வேண்டுகிறோம். துணை நின்ற உறவுகள் அனைவருக்கும் நன்றிகளையும் சொல்லிக் கொள்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக படைத்தவனுக்கு நன்றி கூறுகிறோம் என அம்மாவும் அப்பாவுமாகன்னு சொல்லிட்டு அவங்க பதிவு செய்திருக்காங்க. சிட்டுக்குறிஞ்சி அப்படிங்கிற இந்த திரைப்படத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களது மகன் வந்து இசையமைப்பாளராக அறிமுகமாகிறாரு. அண்ணன் seeman அவர்களை வந்து டேக் பண்ணி இந்த விஷயத்தை அவங்க பதிவு செய்திருக்காங்க. இதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. தொடக்க காலத்தில் உள்ள கல்வி அப்படிங்கிறது எல்லாருக்கும் நிச்சயமா தேவை. அது வந்து அனைவருமே படிக்க வேண்டியதுதான். ஆனா ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவர்களுக்கு தனித்திறமை என்ன அப்படிங்கிறத கற்று எடுத்து 12ஆம் வகுப்பு முடிக்கிறதுக்குள்ள அவர்களுக்கு அந்த விஷயத்தை புரிய வைத்து அவர்களுடைய திறமைக்கேற்ப படிப்புல இறங்கினா மட்டும்தான் வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறதும் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவிற்கு தனிநபர் விஷயத்துல ஜொலிப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு உதாரணமாக இப்படி ஒரு விஷயத்தை முன்னகர்த்தி சொல்லும் போது இன்னும் கூடுதலாகவே அந்த செய்திக்கு அண்ணன் seeman அவர்களது சொல்லுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பாகவே அமைகிறது.